Hi students, இன்னைக்கு வீடியோவில் JEE மெயினில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். நமக்கான கொஸ்டின் என்னன்னு பாருங்க. The parabolas y square is equal to 4x and x square is equal to 4y divide the square region bounded by the lines x equal to 4, y equal to 4 and the coordinate axis. If S1, S2, S3 are respectively the area of these parts numbered from top to bottom, then S1 is to S2 is to S3 is option A 1 is to 2 is to 1, option B 1 is to 2 is to 3, option C 2 is to 1 is to 2, option D 1 is to 1 is to 1. So இந்த கொஸ்டினில் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, x equal to 4 மற்றும் y equal to 4 என்ற கோடுகள் மற்றும் ஆய அச்சுக்கள் இவற்றால் அடைபடும் சதுரத்தை y square is equal to 4x மற்றும் x square is equal to 4y என்ற பரவளையங்களால் பிரிக்கப்படும் பகுதிகளின் பரப்பளவுகள் மேலிருந்து கீழாக முறையே S1, S2, S3 எனில் S1 is to S2 is to S3 என்பது என்ன? இதுதான் நமக்கான கொஸ்டின். இந்த கொஸ்டின்ல கவனிச்சிங்கன்னா ரெண்டு கோடு கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு கோடும் அந்த ஆய அச்சுக்களும் சேர்ந்து ஒரு சதுரத்தை உருவாக்குது. அந்த சதுரத்தை y square is equal to 4x, x square is equal to 4yங்கிற ரெண்டு பரவளையங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா மூன்று பகுதிகளாக பிரிக்குது. அந்த ஒவ்வொரு பகுதியுமே மேலிருந்து கீழாக நம்ம எப்படி பேர் வைக்கிறோம்னா S1, S2, S3 அப்படின்னா இந்த மூன்று S1, S2, S3 இடைப்பட்ட விகிதங்கள் என்ன, அதுதான் கொஸ்டின். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் நம்மளுடைய +2ல தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டர்ல இருந்து ரெண்டு கான்செப்ட் அப்ளை பண்ணி இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளைவரை x அச்சு மற்றும் கோடுகள் x equal to a, x equal to b ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு. மற்றொரு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு. ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட் யூஸ் பண்ணி தான் இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இப்போ நம்முடைய கொஸ்டின் போவோம். ஒரு ரஃபாக ஒரு டயக்ராம் நம்ம ட்ரா பண்ணணும். பாருங்க, ரெண்டு கோடுகள் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு எக்ஸ் ஆக்சிஸ் அண்டு ஒய் ஆக்சிஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ x equal to 4 அப்படிங்கிறது சப்போஸ் நம்ம இங்கே எடுத்துக்கலாம். x equal to 4 அப்படிங்கிற இங்கே கோடு. அதே போல் y equal to 4 அப்படிங்கிறது நம்ம இங்கே எடுத்துக்கலாம். Y equal to 4. இப்போ இந்த இரண்டு கோடுகள் மற்றும் இந்த ஆயச்சுகள் சேர்ந்து என்ன கொடுக்குதுன்னா ஒரு சதுரத்தை நமக்கு இங்கே என்ன பண்ணுதுன்னா கொடுக்குது. ஒரு சதுரம் வந்து கிடைக்குது. இந்த சதுரத்தை இந்த இரண்டு பரவளையங்கள், அதாவது ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா y square is equal to 4x. So இந்த மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா y square is equal to 4x. மற்றொரு பரவளையம் பார்த்தீங்கன்னா x square is equal to 4y. So அதை எப்படி இப்படி வரையலாம்.
ஓகே, இந்த இதை எடுத்துக்கலாம்னா எக்ஸ், இதை வந்து x square is equal to 4y எடுத்துக்கலாம். அப்போ இந்த சதுரத்தை இந்த இரண்டு பரவளையங்களும் என்ன பண்ணுதுன்னா மூன்று பகுதிகளாக பிரிக்குது. ஸோ இது ஒரு பகுதி, 1 2 3. ஸோ இதுக்கு என்ன பேர் கொடுத்துருக்காங்கன்னா S1, மேலிருந்து கீழாக தான் பேர் கொடுக்கணும். இது S1 S2 S3ன்னு எடுத்துக்கலாம். ஸோ இதோடைய பரப்பளவை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ வரைபடத்தில் பார்க்கலாம். பாருங்கள், இது x equal to 4 அப்படிங்கிற ஒரு கோடு, இது y equal to 4ங்கிற கோடு. இந்த இரண்டு கோடுகள் மற்றும் இந்த ஆயச்சுக்கள் x axis and y ஆக்சிஸோடு சேர்ந்து ஒரு ஸ்கொயரை நமக்கு கொடுக்குது. இந்த ஸ்கொயரோட ஏரியா நமக்கு இப்போ தெரியுது பார்த்தா. இப்போ இதில் இந்த இரண்டு பரவளையங்கள், அதாவது இந்த y square is equal to 4x அப்படிங்கிற இந்த பரவளையம், x square is equal to 4y அப்படிங்கிற மற்றொரு பரவளையம் மூன்று பகுதிகளாக பிரிக்குது. மேலிருந்து கீழாக என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா இது S1, இது S2, S3. சரிங்களா? ஸோ இந்த மூன்று பரப்பளவுகளும் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இதில் ஒரு கான்செப்ட் நம்ம அப்ளை பண்ணுறோம். என்ன கான்செப்ட் அப்படின்னா, ஒரு வளைவரை x அச்சு மற்றும் கோடுகள் x equal to a, x equal to b ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த S1 S3 என்னவா இருக்குது அப்படின்னா சமச்சீராக இருக்குது. அதனால் ரெண்டுக்குமே சம அளவுள்ள பரப்பளவு தான் நமக்கு கிடைக்கும். இந்த S1 S3ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வளைவரை x equal to a மற்றும் x equal to b என்ற கோடுகள் மற்றும் x அச்சு ஆகியவற்றால் அடைபடும் பரப்பு. ஸோ அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும் என்னன்னா integral a to b y dx. அப்போது இன்டெக்ரல், ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 0 to 4 y dx. So இந்த வளைவரை எடுத்துக்கலாம், x square is equal to 4y. இப்போ x square is equal to 4y அப்படின்னா y equal to எப்படி எழுதலாம்? X squared by 4. அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா இங்கே x squared by 4 into dx. இதுதான் S1 மற்றும் S2 உடைய பரப்பளவு. ஸோ இது எந்த கான்செப்ட் பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வளைவரை நம்ம கொடுக்கப்பட்ட வளைவரை என்னன்னு பார்த்தீங்கன்னா y equal to x squared by 4 x அச்சு மற்றும் கோடுகள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா x equal to 0 x equal to 4 ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு a equal to integral 0 to 4 y dx, அதாவது x squared by 4 dx. சரி, கண்டுபிடிச்சா என்ன வரும்னு சொல்லுங்கள். A equal to, இது எப்படி நம்ம தொகையிடலாம் அப்படின்னா தொகையிடலின் அடிப்படை விதிகளில் அடுக்கு விதி நமக்கு தெரியும். Integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1. அப்போ நான் இது தொகையிடலாம். 1 by 4 வெளியில் எடுத்துக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் பண்ண வரும்னா x cube by 3 0 to 4. அப்போ a equal to 1 by 4 4 power 3 நமக்கு தெரியும் என்னென்னா 64 by 3. இப்போ ஒரு நாள் 4, 16 நாங்க 64. அப்போது a equal to என்ன எடுத்துக்கலாம்னா 16 by 3 அப்படின்னு நமக்கு கிடைக்கிது. சரிங்களா? அப்போது இந்த பரப்பு எதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய பரப்பு 16 by 3 சதுர அலகுகள். இது வந்து பார்த்தீங்கன்னா S3ஓடது. பட் S1உம் S3 சமச்சீரங்கிறதுனால ஸோ இதோடைய பரப்பளவு என்னதான் இருக்கும்னா 16 by 3 சதுர அலகுகளாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த S2 உடைய பரப்பளவை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த S2 உடைய பரப்பளவை நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். இந்த S2 எப்படி இருக்குன்னா இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பாக இருக்குது. அப்போ அதை எப்படி எடுத்துக்கலாம்னா நமக்கு தெரியும். ஸோ இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்புக்கான எப்படி கண்டுபிடிப்போம்னா இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு A equal to integral a to b yu minus yl dx. இதில் பார்த்தீங்கன்னா x equal to a and x equal to b. இங்கே yu அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேல் உள்ள வளைவரை. என்ன சொல்லணும்னா இந்த மேல் உள்ள வளைவரை. இந்த yl அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கீழ் உள்ள வளைவரை. சரிங்களா? இதில் மேல் உள்ள வளைவரை பாருங்கள் என்ன இருக்குன்னா y square is equal to 4x. அப்போது இந்த y square is equal to 4xல நம்ம y மட்டும் வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? Y equal to the square root of 4x. So அந்த மேலும் நம்ம எப்படி எழுதலாம்னா the y equal to root 4னா நமக்கு 2 கிடைக்கும். x பண்ணால் நமக்கு என்ன வரும்னா ரூட் x. இது மேலுள்ள வளைவரை. கீழுள்ள வளைவரை பாருங்க என்ன இருக்குன்னா x square is equal to 4y. 4y. இப்போ நம்ம y வேணும்னா எப்படி எழுதலாம்? x square by 4. சரிங்களா? இப்போ இதில் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு, அதாவது S2 உடைய பரப்பு தான் கண்டுபிடிக்கிறோம். Integral a to b 0 to 4. மேலுள்ள வளைவரை பாருங்க என்ன இருக்குன்னா y root x. மேலுள்ள வளைவரை பாருங்க y equal to 2 root x. அப்போ 2 root x minus கீழுள்ள வளைவரை பாருங்க என்ன இருக்கு அப்படின்னு பாருங்க x square is equal to 4y. அது எப்படி எழுதலாம்? Y equal to x square by 4. இப்போ x square by 4 dx. இப்போ நம்ம இதை தொகையிடலாம். S2 equal to 0 to 4 2 root x dx minus integral 0 to 4 x square, இந்த 1 by 4 என்ன பண்ணலாம்னா வெளியே எடுத்துடலாம் இன்ட்டு dx. அப்போ S2 equal to 2 root எக்ஸை தொகையிட்டா நமக்கு என்னன்னு தெரியும்? நமக்கு எனக்கு தெரியும் ரூட் எக்ஸை எக்ஸ் பவர் 1 by 2ன்னு எழுதலாம். தொகையிடலினுடைய அடிப்படை விதிகளில் அடுக்கு விதி integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1. So அதில் நம்ம என்னுக்கு பதிலாக 1 by 2 போட்டிங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா x power 3 by 2 by 3 by 2 0 to 4 minus 1 by 4 x square பண்ண என்ன வரும்? X cube by 3. அப்போ 0 to 4. அப்போ S2 equal to 2, இந்த 3 by 2 மேலே கொண்டு வந்துடலாம். என்ன ஆயிரும்னா இந்த 2 by 3 எக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா 4, 4 power 3 by 2 minus 0 அதை விட்டுடலாம். மைனஸ் 1 by 4 எக்ஸுக்கு பதிலாக 4 போடலாம். 4 பவர் 3 நமக்கு என்ன கிடைக்கும்னா 64 by 3. இதை சிம்ப்ளை பண்ணலாம். ஒரு நாள் 4 16 நாங்க 64. ஸோ இந்த 4 பவர் 3 by 2 நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். 4 பவர் 3 by 2 எப்படி எடுத்துக்கலாம்னா 2 பவர் 2 3 by 2ன்னு எடுத்துக்கலாம். இந்த 2 2 போயிடுச்சுன்னா மிச்சம் என்ன இருக்குது? 2 பவர் 3 8. அப்போ S2 equal to இங்கே என்ன வரும்? 2 2 are 4 by 3 into 8, இதோட வேல்யூ 8 மைனஸ் 16 by 3. அப்போது இதை சிம்ப்ளை பண்ணலாம். 4 8 are 32, 32 by 3 minus 16 by 3 equal to. So நம்ம அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். பகுதி ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது. தொகுதி கழிச்சிட்டோம் அப்படின்னா 16 by 3 சதுர அலகுகள். அப்போது நம்ம கண்டுபிடிச்ச இந்த S2, இது S1, இது S2, இது S3. So இதோடைய பரப்பு நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா 16 by 3 சதுர அலகுகள். நம்ம இதோடைய பரப்பும் தெரியும், 16 by 3 சதுர அலகுகள். இதோடைய பரப்பும் தெரியும், 16 by 3 சதுர அலகுகள். நம்முடைய கொஸ்டின் என்னென்னா இந்த S1 is to S2 is to S3 என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ மூணோடைய பரப்பளவு நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா 16 by 3, 16 by 3, 16 by 3. அப்போ இதில் நம்ம என்ன முடிவுக்கு வரலாம்? இந்த S1 is to S2 is to S3 equal to என்ன விதத்தில் இருக்கு? 1 is to 1, 1 is to 1 is to 1.
ஸோ இப்போ நம்ம ஆன்சர் ஈஸியாக சொல்லிடலாம். The parabolas y squared is equal to 4x and x squared is equal to 4y divide the square region bounded by the lines x equal to 4 and y equal to 4 and the coordinate axis. If S1, S2, S3 are respectively the area of these parts numbered from top to bottom, then S1 is to S2 is to S3 is. நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சா சொல்லுங்க. Option A, B, C, D. என்ன ஆன்சர் சொல்லுங்க? Very good. Option D is a correct answer. So இதே போல் அடுத்த வீடியோவில் ஒரு IIT JEE ப்ராப்ளத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி.